வணக்கம் மக்களே, முக்கிய பதிவு. இந்த ரோட்டை கிராஸ் பண்ணுறப்ப பஸ்ஸில் ஏறுறப்ப இறங்குறப்ப முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருந்துங்க. அந்த பதிவு வரைக்கும் இந்த அம்மாவுக்கு இந்த குழந்தைக்கு நடந்த விபத்து தான். முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியும். கவர்மெண்ட் பஸ், ப்ரைவேட் பஸ் இது ரெண்டும் சேர்த்து சொல்லிக்கிறேன். டிரைவர் அண்ட் கண்டக்டர் உங்களுக்கு சேர்த்து சொல்லிக்கிறேன். எல்லா டிரைவர் அண்ட் கண்டக்டர் நான் சொல்ல விரும்பல. ஒரு சில டிரைவர் அண்ட் கண்டக்டர் உங்களோட அலட்சியத்தினாலையும் அவசரத்தினாலையும் கவனக்குறைவினாலையும் டைமிங் முக்கியம்னு சொல்லிட்டு மெயினாக சொல்கிறாங்க. அதுதான் அந்த ஒன்று தான் இந்த இவ்வளவுக்கும் காரணம். டைமிங் டைமிங் டைமிங், அந்த டைமிங்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இஷ்யூவாகவே கொண்டு வரீங்க. எதனாலனா உங்களோட அவசரத்துக்கு நீங்கள் போகிறீங்க. எங்களோட வேலைக்கு, எங்களோட காலேஜுக்கு, எங்களோட ஸ்கூலுக்கு, எங்களோட ஒரு சில ஒர்க்குக்காக நாங்கள் அவசர அவசரமாக கிளம்ப வேண்டியது. அதனால் குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அதனால் உங்களோட டைமிங், உங்களோட அவசரத்தினால ஒன்று நடக்குது. முடிஞ்ச அளவு எங்கள்கிட்ட கோஆப்ரேட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கவனமாக நடந்துக்குங்க. கொஞ்சம் விட்டு அந்த அம்மாவுக்கும் இந்த குழந்தைக்கும் ஏதாவது ஒன்று ஆயிருந்திருக்கும். ஆனால் இந்த பொதுமக்கள் வந்து அவங்க வந்து சேஃப்டியாக பார்த்து இது பண்ணதுனால தான் அவங்க பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னா டயருக்குள்ளே போய் எதுவும் சிக்காமல் ஒன்றாமல் இருந்துச்சு. இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு உயிர் போய் வாய்ப்பு உயிர் போயிருந்துருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க, சேஃப்டியாக இருங்க, அலட்சியம் காட்டாதீங்க. டைமிங் முக்கியம் முக்கியம்னு சொல்லாதீங்க. மக்களோட உயிர் முக்கியம். அதனால் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக இருங்க. இந்த வீடியோ நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கத்தி கோச்சில் வந்து பொதுமக்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. பார்த்தா இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த பஸ் தான் அங்கே தான்.
கொஞ்சமில்ல விட்டா டயருக்கு கீழே விட்டு ஏற்றிருப்பாங்க.
ரொம்ப அலட்சியம் காட்டாதீங்க. முடிஞ்ச அளவு கோஆப்ரேட் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் ஒரு நல்ல
கவர்மெண்ட்டு பஸ்ஸு ரொம்ப வர வர அலட்சியம் பண்ணுறீங்கப்பா.
இதாக தான் பார்க்குறோம். ஒரு டிரைவர் நல்ல ஒரு சொந்தங்களாக தான் பார்க்குறோம்.
ஆமாண்ணே,
முடிஞ்ச அளவு கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
விட்டா டயருக்கு கீழே விட்டு தாய்மொழி ஏற்றிருப்பாங்க.
மக்கள்கிட்ட எல்லாத்தையும் அனுசரித்து போய் பேசி இது பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் நாங்கள் பஸ்ஸில் வர்றோம்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம மதுரை மாவட்டத்துக்குள்ளே தான் இங்கே தான் வளர்க்குறோம்.
இன்னொன்று சொல்லிக்கிறேன் பொதுமக்களுக்கு, அவசரப்படாதீங்க. எதாக இருந்தாலும் அவசரப்படாதீங்க. பொறுமையாக ஏறுங்க, இறங்குங்க. இந்த பஸ் போனால் இன்னொரு பஸ்ஸில் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வெயிட் பண்ணுங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்க, அடப்பு
ஏன் அவசரப்பட்டீங்கன்னு எங்களுக்கும் தெரியல.
ஃபுல்லாக சூப்பராக இருக்குல்ல.
நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், நீங்களும் அவசரப்பட்டீங்க. முடிஞ்ச அளவு பொறுமையாக இருங்க, கவனமாக இருங்க, சேஃப்டியாக ரைட் பண்ணுங்கள். நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டாட்டி இன்னொரு பஸ்ஸில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவசரப்பட்டு ஏறாதீங்க, அவசரப்பட்டு இறங்காதீங்க. உங்கள்கிட்டயும் ஒன்று சின்ன சின்ன தவறு இருக்குது, நான் பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்லிக்கிறேன். டிரைவர்ஸ் அண்ட் கண்டக்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பிக் சல்யூட். நிறையா பேர்ட்டு நாங்கள் பேசி பழகிருக்கோம். நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதுபோல் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். உங்களை நம்பி தான் நாங்கள் பஸ்ஸில் ஏற இறங்குறோம். அதனால் எல்லார்ட்டையும் ஒரு நட்போடு இருங்க, போதும், அவ்வளோதான். பாய்.